போற போக்க பார்த்தா Tamil நடிகர்கள் காசாவுக்கே படையெடுத்து போயிருவாங்க போல இருக்க. அது எப்படிடா கொஞ்சம் கூட கூச்ச நச்சம் இல்லாம வெற்றிமாறன், சத்யராஜ் நீங்களாம் போராட்டம் பண்றீங்க? தமிழ்நாட்டுல சில போலி லிபரல்ஸ், கம்யூனிஸ்ட், மனிதநேயம் பேசுற லெப்டிஸ்ட் கும்பல்ஸ் இருக்குங்க. இதுங்க கண்ணுக்கு பங்களாதேஷ்ல ஹிந்துஸை கொன்னு நிர்வாணமாக்குனா, அவங்க வீட்டை அடிச்சு உடைச்சா அறிவு கண் திறக்காது. ஏன் இங்கே எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு, எவன் குரலை கொடுத்துருக்கான்? பஹல்காம் அட்டாக்லயே இறந்தவங்களுக்கு ஆறுதல் சொல்றானுங்களோ இல்லையோ, அதை பண்ணது ஆளுங்கட்சியா இல்ல தீவிரவாதியா, இதை இன்வெஸ்டிகேஷன் தான் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. இதுலயும் சத்யராஜ் ஒரு படி மேல போய் நாங்கள் மனித நேயத்துக்காக தான் போராட்டம் பண்றோம் அப்படின்னு எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படின்றான். ஏன்டா லாக்அப் டெத் ஆகும்போது நாயவன் மனிதநேயம் எங்கடா போச்சு? அப்படி பார்த்தா ஏமன்ல இது வரைக்கும் 3 லட்சம் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதை பத்தி இங்க எவனும் வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்குள்ள ஆற சண்டை, அதை வச்சு இங்க மைனாரிட்டி அதையும் தேடிக்க முடியாது. இதே காசா இஸ்ரேல்னா இந்தியா கவர்மெண்ட்டை இழுத்து விட்டு இஸ்ரேலை இழுத்து விட்டு மைனாரிட்டி ஆதாயம் தேடிக்கலாம். இது ஒரு பொழப்பாடா உங்களுக்கு? காசாக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க அகேன்ஸ்டா இல்ல மக்களே. ஆனா மனிதநேயத்தை காட்டுறீங்கல்ல, அதை பொதுவா காட்டுங்க. இதான் எங்க கருத்து. வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களோட கருத்துன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்றேங்க.